Very good, very good. Channel பண்ண முடியுதா? இந்த காரை வச்சே ஒரு வீடியோ போடலாமே. காரை வச்சே என்ன வண்டி, இப்போ எல்லோரும் அது வேற செய்கிறாங்க. புது கார் வாங்கினா அது வாங்கினது, அது பிராண்டு, அதோடைய லைஃபு, அதை எப்படி பேணணும், அப்படி ஒரு வீடியோ போடுறாங்க. மொத மொத போன இடம், இப்படி எல்லாம் போடுறாங்க. அப்படியும் போடலாம். Very good. பிரபஞ்ச முகூர்த்தம் விடிய காலம் மூணு மூன்றரைக்கு எழும்பி முகங்களையும் வாய் கொப்பளிச்சுட்டு கூட விளக்கேற்றலாம். அது வந்து பிரம்ம முகூர்த்தம். தேவர்கள்லாம் வழிபாடு செய்கிற நேரத்தில் நாமளும் வழிபாடு செய்தால் அந்த பலன் ஜாஸ்தி. முனிவர்கள் தான் பொதுவாக அந்த நேரங்களில் கும்பிடுவாங்க. நம்ம மனிதர்கள்லாம் தூங்கத்தான் செய்வோம். இப்போ இந்த பிரம்ம பிரபஞ்ச வழிபாடு பிரசித்தமாகிக்கிட்டு வருது. அதனால தான் அதுக்கு பேரே பிரம்ம முகூர்த்தம். பிரம்மாவிலிருந்து அத்தனை தேவர்களும் வழிபடுத நேரம். சூரிய பகவான் புறப்பட்டு வாரார்ல, அவர் பாதத்தை கழுகி பூஜை பண்ணுவாங்களாம். பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் அது தனி. உங்கள் ரெண்டு பேர் லைஃபும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அர்த்தநாரீஸ்வரர் படம் வாங்கி வச்சு வீட்டில் வச்சு கும்பிடுங்க. கணவனும் மனைவி ஒத்துமையாக இருக்கிறதுக்கு. அவர் கையில் வெள்ளி மோதிரம், இல்லைன்னா வளையல், இல்லைன்னா ரெஸ்ட்டு செயின், வெள்ளி ரெஸ்ட்டு செயின் போட்டாலும் கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பீங்க. படுக்கிற அறை வந்து தென்மேற்கு அறையாக இருக்கணும். தென்மேற்கு மூலை தான் சயன மூலை. உங்கள் படுக்கை அறையில் வாசலில் ரெண்டு மயில் பீலி வைங்க. மயில் இறகு இருக்குல்ல, வாசப்படி ரெண்டு மயில் இறகு ஒட்டி வச்சா கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். செய்வீங்களா? வீடு வாங்கணும் கிடைக்குமா பவானி? வீடு வாங்குறதுக்கு நீங்கள் முருகரை போய் கும்பிடுங்க. நிலத்துக்கு அதிபதி அவர் தான். சிறுவாபுரி முருகனை கும்பிட்டா கை மேலே பலன் கொடுப்பார்.
நீங்கள் அதுக்கு லோனு எதுவும் அப்ளிகேஷன் போடுறீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை முருகர் பாதத்தில் கொண்டு வச்சு செவ்வரளி கொண்டு பூசை பண்ணி நடத்துங்க. சீக்கிரம் விறுவிறுன்னு ஆகும். விளக்கு நீங்கள் பொருத்துறீங்கள்ல, அந்த விளக்குக்கு கீழே காசு வச்சு பூஜை பண்ணுங்க, சீக்கிரம் வீடு அமையும். சரியா? டிஎன் கிரியேஷன் இந்த வருடம் திரு டிஎன்பி நீங்கள் என்ன செய்ய வேண்டியது, திருமண வாய்ப்பு, வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் சேர்த்து பைரவருக்கு ருத்ராபிஷேகம் செய்யுங்க. எனக்கு வேலை கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும், நீயே எனக்கு கதிராஜான்னு போய் பைரவர் காலில் விழுங்க. ருத்ராபிஷேகம் செய்ய எவ்வளவு பணம் கட்டணும்னு அர்ச்சகர்கிட்ட கேளுங்க. இல்லை கோயில் ஆஃபீஸில் போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. செய்துட்டீங்கன்னா நீங்கள் நினைக்க எல்லாமே தேடி வரும். நீங்கள் தேடுற எல்லாமே தேடி வரும். கேது தசைக்கு நீங்கள் தினமும் பிள்ளையார் கோயில் போகணும். மாற்றுத்திறனாளிகள் ஹோமுக்கு போய் இனிப்பு வழங்கலாம். உங்களுக்கு பர்த்டே, கல்யாண நாள், வீட்டில் விசேஷ நாளாக லட்டோ மைசூர் பாவோ ஏதோ வாங்கிட்டு போய் மாற்றுத்திறனாளி ஹோமில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். கோயில் வாசலில் மாற்றுத்திறனாளிகளை கண்டால் யாசகம் பண்ணுங்க, யாசகம் போடுங்க, தர்மம் கொடுங்க. கேதுவுக்கு அதான் ரெமெடி. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவணும்.